ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த 5th மந்தில் Anamoly Scan, ECG, எக்கோலாம் எடுக்க சொல்லுவாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ECG, Echo நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் எடுத்துட்டேன். ECG, எக்கோட ரிசல்ட் எல்லாம் நார்மலாகவே வந்துருச்சுங்க. எனக்கு நியர்பையில் இருக்கக்கூடிய சானிட்டோரியமில் தான் நான் ஸ்கேன் எடுக்க வந்திருந்தேன். இந்த ஸ்கேன் வந்து அப்பாயின்மெண்ட் பேஸ் பண்ணி தான் எடுப்பாங்க. மற்ற இடத்தெல்லாம் விசாரிக்கும் போது இங்கே கொஞ்சம் ரேட் கம்மியாக இருந்தது. 800 ருபீஸ் சொன்னாங்க. பட் ஒரு நாளைக்கு ரெண்டு பேருக்கு தான் அப்பாயின்மெண்ட் போடுவேன்னு சொல்லியிருந்தாங்க. 2 டேஸ்க்கு முன்னாடியே கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டேன். பட் ஸ்கேன் எடுக்கும்போது பாப்பா திரும்பவே இல்லைன்னு சொல்லி நல்லா நடக்க சொன்னாங்க. எனக்கு ஸ்கேன் எடுக்கவே 1 ஹவர் கிட்ட ஆச்சுங்க. திருப்பியும் போயிட்டு நான் ஸ்கேன் எடுக்கும்போது பாப்பா திரும்பவே இல்லை. குழந்தை ஹெட்டு, கை, கால், வயிறு எல்லாமே செக் பண்ணிட்டாங்க. பட் முதுகெலும்பு மட்டும் செக் பண்ண முடியல. பாப்பா திரும்ப மாட்டான்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்த நாள் வந்து ஸ்கேன் எடுக்கிறதுக்காக வர சொன்னாங்க. எனக்கு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஹோட்டலில் போயிட்டு சாம்பார் சாதம் மட்டும் சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் டே அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு வந்துட்டோங்க. நல்லா சாப்பிட்டுட்டு நியர்பை இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஏறி வீட்டுக்கு வரதுக்குள்ளேயே 3 ஓ கிளாக் ஆகிடுச்சு. Thank you.